நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கு உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமர துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சிற்றுரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீர்ப்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிபொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சிழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீலில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரமிதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனனல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகனல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவித்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுர தாளே போற்றிவோம். ஓம் ஒருதவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம்.
ஓம் ஆயுர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மனப்பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நடமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவார் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மை விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம்.
இந்த ஆள் போட்டுமா, அதில் கொட்டியா சீட்டு. ஆமா இந்தம்மா பாப்பா, அதில் கொட்டுமா, அதில் போடு. வாயப்பா நடுவில் போட்ட மானந்தா நடுவில் தள்ளு.
மூல பரம்பொருளே உத்தமையா சத்தியமே சால கவசம் நீக்கா பச்சையம்
சத்தியம் சத்தி லாஸ்ட்டாக பண்ணலாம், ஒன்றும்
பெருமானி கவசம் காக்க அருளில மருவத்தூரின் ஆதிபரா சக்தி தாயே உரமிருந்து காக்கும் தேவி ஓங்காரி சுயம்பே அம்மா வரதந்து என்னையால வந்தவை கவசம் சொன்னேன் கரந்தெங்கும் பாம்பாய் காக்கும் சக்தியை சிரத்தை காக்க ஆதியன் உள்ளவனை அகையன் முதலை காக்க சூரிய சுடர் கண்ணி துணைவி தலையை காக்க பாதத்தை களிராயாண்டால் கூர்நாசி தன்னை காக்க போதத்தை தந்த தேவி புகழ்ந்த செவியை காக்க ஈனரு சுயமானங்கை எனக்குல வாயை காக்க ஒன்றைய தனிராஜனாவை போத்திடும் பண்ணை காக்க அன்றைய நாள் தொடங்கினாலும் அரும்பா கழுத்தூர் தேவி என்றுமே கடுப்பை காக்க எழிற்கண்ட கண்ணை காக்க ஈசனை அண்டதேவி என் தோழை விழாவை காக்க தேசிக மருவூர் மாசிலா மார்பை காக்க பேசின சொல்லாதின்றே பெருமை கருணை காக்க ஆசிலா சிவபாலனுக்கு ஆர்வமாய் கொண்டை காக்க உமையுடன் நல்லால் தங்கை உளுந்துமே நாளும் காக்க கைகள் காக்க அமையாத தோழி எங்க ஆசிரி விரல்கள் காக்க எமையாத வேம்பின் வள்ளி எளிய நகங்கள் காக்க சூழ்வரும் கொத்தும் தேவி உந்தியே நந்தி காக்க சீர்தரும் சக்தி தேவி நற்கை தன்னை காக்க வேறிடம் வெள்ளியை நங்கை விரும்பியே குலத்தை காக்க கூர்விழி மருவூர் கோதை குந்துவர் இடுப்பை காக்க எழிலரும் மருவத்தூரால் இரண்டகம் இரண்டை காக்க பொழில் தரும் கணத்தின் நங்கை பொருநல் புடவை காக்க மனிதரும் துன்பம் போக்கும் ஆதியாம் சக்தி தேவி முழங்காலை முழந்தை காக்க முத்தாலை முட்டி காக்க வேகமே அநேகமாகி எங்குல தாயேயானால் வேகமாய் கரைக்கால் காக்க விரும்பிய பரடு காக்க பாகமா புதிவால் தன்னை பராசக்தி புரிந்தே காக்க யோகமே ஆளும் தேவி யோகமேனி பாதம் காக்க மையலை தருளும் வழி ஆயிரம் மருவூர் சக்தி கையவே பாதம் பத்தான விரல்கள் காக்க கையலே உடலமெல்லாம் தயவுடன் காக்க காக்க மையலை அழிக்கும் தேவி மனமிழைத்தே நெஞ்சை காக்க ஒளியொடு பிரபுதேவி ஓங்காரி போற்றும் வேலே வெளியே காட்டிலிருந்தே விரட்டிடும் ஆவி தன்னை கிளியவே ஆக்கியிருப்பாய் இளமையாய் நின்றே காக்க வழியெனும் மந்திரமாய மலையிலும் எந்திரம் காக்க ஓம் சக்தி தந்திரங்கள் ஓடோடி போக காக்க தீங்குகள் பலவிதம் செய்ய விழுந்துமே வாழ்வை ஈட்டி தாங்குகள் பலவும் கொண்டே சடங்குகள் செய்வாராயின் தாம்பர சூலம் ஏந்தி காளினி காக்க காக்க அவர்கள் பகையை போல அற்பர்கள் பகையை கொண்டே சௌரிய மல்லிகை நகரங்கள் தீனி சூன்யம் பகையே படையை கட்டி வாட்டவே எண்ணும் போதும் கௌரியை காக்க காக்க காலமும் துணையாய் காக்க எண்ணிலே வேலை விட்டு கண்ணிலே வேலை விட்டு காலமும் துன்பம் செய்வார் எண்ணிய எண்ணம் கூட வண்ணமே மாறி காக்க குடியே வேலை கொஞ்சி கொடுமையை செய்வார் உள்ளார் கண்ணீரை எம்பால் மாற்றி காலம் தேவி காக்க காளியை மருவ சக்தி கவலைகள் அச்சம் எல்லாம் கூலியில் தூங்கும் செய்கொள் தூரம் போய் தூங்க காக்க மாலியே கொடுமை தீமை மனமுறை பிணிகள் எல்லாம் நீலியே வாராமண்ணம் நிமிடமும் காக்க காக்க கிட்டிய தென்னின் துன்பம் கிடத்திலும் பாம்பின் துன்பம் கிட்டிலா நோய்கள் துன்பம் வெற்றிடும் கோள்கள் துன்பம் மட்டிலா மனையின் துன்பம் மதிலா மாற்றா துன்பம் பட்டிடும் வாயின் துன்பம் பராசக்தி வராமல் காக்க கேள்வாயில் முட்டி வீக்கம் இளமில்லை வாதம் மூலம் கால் கடுத்து மண்டை வெட்டு முதுகிலே ரத்தம் சொட்டல் பால் நோய்கள் குமட்டல் வாந்தி பக்கவாதம் மழலை கண் நோய் பால் கடுத்து வேம்பின் மூலம் புகழ்பெற்றோய் வராமல் காக்க குடலிறக்க மருவமேகம் குடநோய்கள் ரத்த அழுத்தம் கடந்திருந்த நாசம் வெட்டை பெருநோயே படைகிரந்தி உடன்மைகள் வெடிப்பே உடல் நோய்வாய்ப்பு பாண்டே இன்றி நடமாடி மரூர் நீண்ட நலங்கையும் சக்தி காக்க புயலுகின்ற போது கடப்பமலர் கண்ணி காக்க ஆவி சோர்ந்து நிற்கும் காலை ஆதிபரா சக்தி காக்க நாவடங்கி விழிகள் ஏறி நாற்புறமும் மக்கள் சூழ தேவினி மருவூர் எண்ணம் செய்யாமல் தாயே காக்க கெடுதியெல்லாம் வராமல் காக்க தடதியனை அள்ளி காக்க அடுத்தது வினைகள் யாவும் அண்டாமல் தேவி காக்க.
பூமாதேவி மருமகளா மல்லிகா சக்தி பூமாதேவி மருமகளா பூமாதேவி மருமகளா அதான் நம்ம லாஸ்ட்ல போலாம், லாஸ்ட்ல போலாம். ஏ வாரியா லாஸ்ட் லாஸ்ட் முருகன் கோயில தானானே ஏதோ ஒரு இதுல ரோட்ல டான்ஸ், ரோட்ல டான்ஸ் ஆடணும். இங்க தெரியல, டான்ஸ் ஆடணும். அந்த அக்கா சேலை சொல்லு. வாசல் நான் போன வருஷம் கும்மி அடிச்சு எட்டு மணி ஆச்சு. சூப்பரா ஆ என்னக்கா பானுமதி, நான் பார்ப்பேன், வாசமெல்லாம் பார்ப்போம். விளக்க மேக்கப்பு ட்ரெஸ்ஸு வழக்கு சூப்பரா இருக்கும் ரோட்ல வாசல்ல. அங்க ஒரு விளக்கு, இங்க ஒரு விளக்கு, கோலம். வீடா வீடா நீதான் முடியா? வண்டியை மாத்தி ஆர்த்தி காமிக்கிறியா? நீ அடிக்கிறீங்களா? காளியம்மன்
நெடுந்தேரும் கவலையெல்லாம் நீங்கிடவே காக்க காக்க. நடப்பையும் மருவுகளில் நட்டமில் எண்ணம் காக்க. கேட்பாரும் இல்லை காக்க கைகடலும் தொல்லை காக்க. ஆட்கொள்ளும் எண்ணும் தேவி அண்டியவர் காத்தே காக்க. பாட்டோடு பொருளுமான பராசக்தி மருவூர் செல்வி நீட்டோடையாகி நின்றே நிகழ்ச்சியோடையாக காக்க. கையோடு சூலமேந்தி காலோடு கடித்தே காக்க. ஐயோடு வருந்தும் போதில் ஆர்வத்தோடு அணைத்தே காக்க. கையோடு பாம்பாய் வந்தே பாவியை பழியே வாங்கும் கையோடு நீரே என்றோ காலமே காக்க காக்க. கொட்டியல கெரிக்கும் தேவி புறத்திசையில் வந்தே காக்க. கட்டவிழும் கூந்தல் செல்வி புறத்திசையில் அமர்ந்தே காக்க. மொட்டைக்கும் மோனக்கண்ணி வடதிசையில் வந்தே காக்க. கட்டி கலமான சக்தி தென்திசையில் இருந்தே காக்க. கோவைதழ் மாதுளத்தால் ஆக்கினியால் ஆர்ந்தே காக்க. பாவைத்தால் அருள் மண்ணை வாய்த்திசை வழிந்தே காக்க. நாவைத்த மருவூர் நங்கை மேற்திசை மலர்ந்தே காக்க. பூவைத்த பூவை கண்ணி ஈசான்யம் எழுந்தே காக்க. கோயிலே சேமையான கோமதி தாய் முன்னே காக்க. வாயினிக்கும் சக்தியான வைதகியால் பக்கம் காக்க. தாயான மருவத்தூரால் தயாகரியால் கீழே காக்க. தாயான கண்ணை பொழுதில் கண்ணகியால் கீழே காக்க. கௌதம் அணிந்த தேவி கௌரியான வடங்கள் காக்க. தைத்திங்கள் அணியாப்பாவை சங்கரியால் உயர்வை காக்க. கைத்திங்கள் பூத்தமாலும் தாரணியால் உணவை காக்க. ஐந்தடத்தின் கன்னியானால் மருவூரால் அறிவை காக்க. வயிற்று வலி பேய்ப்பாதையும் வாய்நோய்கள் துன்பம் தீர்ந்தே பயிர்நோய் போல் பால்படுத்தும் பழந்தோடு தொகுதி நன்றும் உயிர் போகும் நஞ்சடைப்பும் உன்மத்தம் வடிவடிப்பும் பயமூட்டும் தொற்று நோய்கள் அனைத்தையும் வராமற் காக்க. வாதமூலம் குறைச்சல் வாட்டுகிற இருமல் வெப்பு சூலமடு சளியை மூலம் மூல நோய்கள் என்பொருக்கி பாடநட நெஞ்சு செய்தி படுக்கை நோய் பித்தம் யாவும் நீங்கமுன் மொட்டின் வழி நேராமற் காக்க காக்க. விடப்படியில் எந்தன் ஓனாய் வனவிலங்கு யானை சிங்கம் கொடும்புலிகள் கரநாய்கள் முப்பன்றி காண்டாமிருகம் நடுங்கச்சை முதலைச்சிப்பை நெருங்கூட்டும் திமிங்கிலங்கள் ஒடுங்கச்சை வேளாதையும் மீனும் திராவிடங்கள் வீட்டிலுள்ள எலிகள் பூனை இடமுள்ள பேய்கள் பூரா மாட்டிட கிளை குமிழ்ச்சி மரவட்டை சிலந்தி பள்ளி நாட்டிலுள்ள ஓணரங்க அரணை நச்சினங்கள் உதவி செய்யான் காட்டுகின்ற துன்பமெல்லாம் கண்ணியங்கள் அங்க காக்க.
அடிங்க அடிங்க. அழகாலா
வெறுப்புணர்வு சலிப்பை சோர்வு வறுமைகள் மனக்கலக்கம் நரம்பினிலே தளர்ச்சி சோம்பல் நலிவுறுத்தும் பலமாந்துன்பம் வருத்துகின்ற உலகத்தின் இயக்கம் மாட்டாமல் தினமும் என்னை பரந்தாம சக்தி காக்க படுதுன்பம் வராமல் காக்க. ஒளியெங்கு மெய்ய சக்தி ஓங்கார பிரணவத்தை வீயெங்கு வாழாவண்ணம் விட்டு என்னை எல்லார் காக்க. புலி போல வீரமேனி பொருந்திய வாழ காக்க. நலிவின்றி உலகம் காக்க நல்லதோர் கவசம் காக்கவே. துன்பங்கள் இன்றி கவசம் வந்த துயரங்கள் போக கவசம் வரும் இன்னல்கள் நீங்க கவசம் சக்தி நீ இன்பங்கள் காக்க கவசமே.
ஆளே காணோம். ஜனங்கள்லாம் போயிட்டாங்களா?
சக்தி சாவி ஒண்ணு கிடைச்சிருக்கு, யாரோடது வந்து வாங்கிக்கங்க.
சக்தி சாவி இருக்குது, யாருன்னு கேட்டு கொடுங்க.
நேத்தி படிச்சிருக்கா?
ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆறு பெரும் ஜோதியே ஓம் சக்தி ஓம். தனி பெரும் கருணையே ஓம் சக்தி ஓம். துணி ஏந்தினாய் ஓம் சக்தி ஓம். குறைகளை தவிர்ப்பாய் ஓம் சக்தி ஓம். குழந்தை மனத்தாய் ஓம் சக்தி ஓம்.
உபயமானாய் ஓம் சக்தி ஓம். குணங்கள் கடந்தாய் ஓம் சக்தி ஓம். கோதில் தவத்தாய் ஓம் சக்தி ஓம். அனலில் பிறந்தாய் ஓம் சக்தி ஓம். அன்பில் விளைந்தாய் ஓம் சக்தி ஓம். அறிவில் நிறைந்தாய் ஓம் சக்தி ஓம். அரியது ஆனாய் ஓம் சக்தி ஓம். இன்பம் பொழிந்தாய் ஓம் சக்தி ஓம். எழுச்சி கனிந்தாய் ஓம் சக்தி ஓம். எண்ணம் உடைந்தாய் ஓம் சக்தி ஓம். இதயம் அறிந்தாய் ஓம் சக்தி ஓம். கண்ணன் மொழியாய் ஓம் சக்தி ஓம். கருத்தில் வளர்ந்தாய் ஓம் சக்தி ஓம். கவலைகள் பொழிவாய் ஓம் சக்தி ஓம். கடமை சொல்வாய் ஓம் சக்தி ஓம். மனதில் இருப்பாய் ஓம் சக்தி ஓம். மனதில் உறைவாய் ஓம் சக்தி ஓம். மடமை அகற்றுவாய் ஓம் சக்தி ஓம். மதியை நிறைவாய் ஓம் சக்தி ஓம். விதியை திசைவாய் ஓம் சக்தி ஓம். வீரம் கொடுப்பாய் ஓம் சக்தி ஓம். உலகின் வடிவே ஓம் சக்தி ஓம். ஓங்கார பொருளே ஓம் சக்தி ஓம். ஒரு தரம் சொல்லவே ஓம் சக்தி ஓம். உண்மை விளங்குமே ஓம் சக்தி ஓம். மறுதரம் சொல்லவே ஓம் சக்தி ஓம். மனம் நிறையுமே ஓம் சக்தி ஓம். என்ன கருவே ஓம் சக்தி ஓம். இதய மலரே ஓம் சக்தி ஓம். வண்ண கொழுவே ஓம் சக்தி ஓம். வளரும் கொழுந்தே ஓம் சக்தி ஓம். மண்ணின் வளமே ஓம் சக்தி ஓம். மலரின் மணமே ஓம் சக்தி ஓம். நீரின் குழுவே ஓம் சக்தி ஓம். நிலவின் ஒளிவே ஓம் சக்தி ஓம். விண்ணின் விரிவே ஓம் சக்தி ஓம். விளங்கும் சுடரே ஓம் சக்தி ஓம். பூத பொருளே ஓம் சக்தி ஓம். புனித பொருளே ஓம் சக்தி ஓம். பொருந்தும் செயலே ஓம் சக்தி ஓம். புண்ணிய பொருளே ஓம் சக்தி ஓம். நாத பொருளே ஓம் சக்தி ஓம். நல்லனையாவுமே ஓம் சக்தி ஓம். அணுவின் விளக்கமே ஓம் சக்தி ஓம். அம்பல செல்வமே ஓம் சக்தி ஓம். அழகில் மிளிர்ந்தாய் ஓம் சக்தி ஓம். அனைத்தும் ஆனாய் ஓம் சக்தி ஓம். பரஞ்சோதி தத்துவமே ஓம் சக்தி ஓம். பரபொருளானாய் ஓம் சக்தி ஓம். சிவானந்த விருந்தே ஓம் சக்தி ஓம். சிவபொருளானாய் ஓம் சக்தி ஓம். உணவுமே பொருளே ஓம் சக்தி ஓம். நீதியாழ்வாய் ஓம் சக்தி ஓம். மூன்று முறையே ஓம் சக்தி ஓம். உள்ளொளியானாய் ஓம் சக்தி ஓம். காற்றாய் ஆனாய் ஓம் சக்தி ஓம். கருவு ஆனாய் ஓம் சக்தி ஓம். கடலில் உறைந்தாய் ஓம் சக்தி ஓம். கண்மணி ஆனாய் ஓம் சக்தி ஓம். குழந்தை குருவே ஓம் சக்தி ஓம். குருவே அறிவே ஓம் சக்தி ஓம். குணமே மனமே ஓம் சக்தி ஓம். கோதில் மொழியே ஓம் சக்தி ஓம். வீர விருந்தே ஓம் சக்தி ஓம். விவேக மருந்தே ஓம் சக்தி ஓம். சேரும் பொருளே ஓம் சக்தி செந்தமிழ் விருந்தே ஓம் சக்தி ஓம். சினத்தை அறுப்பாய் ஓம் சக்தி ஓம். செம்மை தருவாய் ஓம் சக்தி ஓம். உணர்வே ஒளியே ஓம் சக்தி ஓம். உள்ளுரை விருந்தே ஓம் சக்தி ஓம். பிரணவ பொருளே ஓம் சக்தி ஓம். பிறை மொழி அணிந்தாய் ஓம் சக்தி ஓம். பெரும்பொருளானாய் ஓம் சக்தி ஓம். பிழைகள் தவிர்ப்பாய் ஓம் சக்தி ஓம். கண்ணே மணியே ஓம் சக்தி ஓம். கருவாம் மறையே ஓம் சக்தி ஓம். ஓம் பொருளானாய் ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தியானாய் ஓம் சக்தி ஓம். உள்பொருளானாய் ஓம் சக்தி ஓம். உயிர் பொருளானாய் ஓம் சக்தி ஓம். அழியும் தொடர்பே ஓம் சக்தி ஓம்.
நீ காலையில வருவீங்களா காணா? நான் எங்க காலையில வருவேன்? நான் டியூட்டிக்கு போயிட்டு இன்னைக்கு இன்னைக்குன்னு பார்த்து அந்த ரிலீஃப் பண்றவன் வரல, லேட்டா வந்தான் அந்த லூசு பையன்.
அழகுயிரானாய் ஓம் சக்தி ஓம். ஆதியரளியே ஓம் சக்தி ஓம். அன்பின் தெய்வமே ஓம் சக்தி ஓம்.
நான் இங்க வர்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு, அவன் பாலா வர்றதுக்குள்ள இங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு.
சாவித்ரி காயத்ரியே ஓம் சக்தி ஓம்.
அவளே செஞ்சுட்டா.
ராஜேஸ்வரி சங்கரியே ஓம் சக்தி ஓம்.
பாலா வரும்போதே எல்லாம் செஞ்சுட்டா அவ.
பைரவி சாரதையே ஓம் சக்தி ஓம்.
அப்புறம் அவருக்கு செய்ய முடியல, அப்புறம் என்ன டிஸ்டர்ப் பண்ணலாமா?
பார்வதி பரமேஸ்வரியே ஓம் சக்தி ஓம்.
அதான் வரல.
பார்வதி பகவதியே ஓம் சக்தி ஓம்.
ஆஹ் அதனால நாங்க ரெண்டு பேரும் உள்ள வரல.
காளி மாரியே ஓம் சக்தி ஓம்.
நாளைக்கு அவ தான் செய்வா.
கன்னி வாழையே ஓம் சக்தி ஓம்.
நான் எங்க தொண்டு செய்யறேன்?
வாணி மேனியே ஓம் சக்தி ஓம்.
அலங்காரம் பண்ண நான் வரதே இல்லை. தினம் லேட்டா தான் வரேன். நான் மாலாக்கா பூஜைக்கு நான் வர நேரம் செய்யாம இருந்ததுனால செஞ்சேன்.
நிரஞ்சனி புரந்தரியே ஓம் சக்தி ஓம். சாமுண்டி சந்தானியே ஓம் சக்தி ஓம்.
அதனாலதான் இப்ப செய்யணும். அவ அவளே செஞ்சுட்டா.
ஆதி சக்தியே ஓம் சக்தி ஓம்.
இந்த உட்காந்து
பராசக்தியே ஓம் சக்தி ஓம். பூரணி காரணியே ஓம் சக்தி ஓம்.
இன்னைக்கு துளசி அலங்காரம்லாம் அதெல்லாம் கிளி பச்சையா வாங்க சொன்னாங்க.
நாரணி தேவியே ஓம் சக்தி ஓம்.
அதனால கிளி பச்சையா வாங்கி
மருவூரரசியே ஓம் சக்தி ஓம்.
எல்லாம் பச்சையா கிடக்கு. நாளைக்கு நவதானியம்.
மணமலர்வல்லியே ஓம் சக்தி ஓம்.
எல்லாரும் சொல்லுங்க நவதானியம் யாரு சேடை அழகா சீர் மாதிரி
அறிவில் நின்றவனே ஓம் சக்தி ஓம். அனைத்தே காப்பாயே ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
புரிய வேணாமாவா? சித்திரை
பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்
நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம்
ஆகிய பஞ்ச தெய்வங்கள் அனைத்தும்
ஆகிய பஞ்சதெய்வங்கள் அனைத்தும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
அருள்குருவான தெய்வங்கள் அனைத்தும்
அருள்குருவான தெய்வங்கள் அனைத்தும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. பூமாதேவியே, எங்களை காத்து அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஓம் சக்தி.